ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். இது நம்ம வீடு வீட்டுமனை சந்தை சேனல். நான் உங்கள் உமர் பேசுகிறேன். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, தஞ்சாவூர்லேருந்து கும்பகோணம் போகிற வழியில் வயலூர் பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்தில் நம்மளுடைய சுஜாதா ரியல் எஸ்டேட் கம்பெனியுடைய ஒரு லேஅவுட்டில் தான் இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பட்ஜெட்டான ரேட்டில் ஒரு சூப்பரான அஃபோர்டபுள் ரேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மிடில் கிளாஸ் பீப்புளும் வாங்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு 2 BHK வீடு தான் வந்து நம்ம இப்போ வீலாக் பண்ண போகிறோம். ஸோ கண்டிப்பாக அந்த வீடியோவை தொடர்ந்து வந்து பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேபி உங்களுடைய கனவு இல்லம் இந்த ஒரு இல்லமாக இருக்கும். ஸோ வாங்க அந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கனவு வீடு வாங்கணும், ட்ரீம் ஹவுஸ் வாங்கணும், நிறைய ஆசைகள் கனவுகள் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு இடத்துல இன்றைக்கி பட்ஜெட் ஹவுஸ் வந்து பார்க்க போகிறோம். இந்த ஒரு பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு மிடில் கிளாஸ் பீப்புள் கூட இந்த பட்ஜெட்டில் நம்மளால் வீடு வாங்க முடியும் அப்படின்றத ஸோ நம்மளுடைய சுஜாதா ரியல் எஸ்டேட் கம்பெனியில் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு வீடை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நார்த் ஃபேஸிங்கில் இருக்குது. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். இன்றைக்கி நிறைய பேர் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா வடக்கு பார்த்த மனையாக இருக்கணும், வடக்கு பார்த்த வீடாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த வீடும் நார்த் ஃபேஸிங்கில் இருக்குது. ஸோ 2 BHK வீடு, வீட்டுக்குள்ளே என்ட்ரி ஆகிறோம். ஸோ நம்ம வாங்க பார்க்கலாம். என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்டீலில் சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா கேட்டடாக கொடுத்துருக்காங்க. நல்ல குவாலிட்டியான தரத்தில் இந்த கேட் வந்து இருக்குது. ஸோ நம்ம வீட்டுக்குள்ளே என்ட்ரி ஆகிறோம். உள்ளே என்ட்ரி ஆன உடனேயே ஒரு ஸ்பேசியஸான கார் பார்க்கிங் வந்து இருக்குது. ஸோ இந்த இடத்துல ஒரு மிடில் கிளாஸ் பீப்புள் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணக்கூடிய நல்ல ஒரு காரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்பேசியஸாக இங்கே வந்து பார்க் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த சைடில் வந்து நம்ம டூ வீலரையும் வந்து பார்க் பண்ணிக்கலாம். இந்த ஒரு கார் பார்க்கிங்கில் நல்ல ஒரு மார்பிளை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஒரு மொசைக்கில் வந்து பார்க்கிங்குடைய மொசைக் கொடுத்துருக்காங்க. பார்க்கிங்லேயே நமக்கு வந்து போர் வந்து இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து 120 அடியில் நமக்கு வந்து போர் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம சம்ப் ஏரியான்னு சொல்லிட்டு இந்த இடத்துல சம்ப் ஏரியா கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய பார்க்கிங் ஏரியாவிலேயே நம்ம வீட்டுக்கு தேவையான இபி பாக்ஸ் ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய எல்லாமே ஆல்மோஸ்ட் வந்து முடிஞ்சிருச்சு. ரெடி டு ஆக்குப்பை தான். இபி கனெக்ஷன் மட்டும் கொடுத்து இந்த இடத்துல வந்து மீட்டர் வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். இவ்வளோதான் இந்த ஒர்க்கு. எதுக்காக இபி கனெக்ஷன் கொடுக்காம இருக்குது அப்படின்னா, யார் இந்த வீடை வந்து வாங்குறாங்களோ அவங்க பேர்லேயே ரெஜிஸ்டர் பண்ணி அவங்க பேர்லேயே இபி கனெக்ஷன் எடுத்து கொடுக்கறதுக்காக தான். ஸோ வெயிட்டிங்கில் இருக்குது. மேபி உங்களோட தான் கூட இருக்கலாம். வீட்டுக்குள்ளே என்ட்ரி ஆகிறதுக்கு ஒரு சூப்பரான டோர் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா டீக் வுட்டு நல்ல குவாலிட்டியாக இருக்குது. ஸோ நம்ம வந்து உள்ளே என்ட்ரி ஆகலாம். நம்ம வீட்டுக்குள்ளே என்ட்ரி ஆனோடனே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக கலர்ஃபுல்லான பெயிண்டிங்ஸில் ஹால் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்பேசியஸாக பெரிய ஒரு ஹாலாக இருக்குது. நம்மளுடைய ஹாலில் ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்காங்க, பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீட்டில் பொறுத்த வரைக்கும் இந்த விண்டோவில் ஒரு ஸ்பெஷலிட்டி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொசு வலை அப்படின்றது இந்த விண்டோலேயே வந்து அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபிக்ஸடாக இதுலேயே வந்து வந்துடுது. ஸோ நம்ம இந்த வீட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த கொசு தொல்லை அப்படின்றது கண்டிப்பாக இருக்காது.
நம்ம இந்த ஹாலோட சீலிங் வந்து சூப்பராக ஒரு குவாலிட்டியில் பார்க்குறதுக்கு ப்ளைவுட்டில் பண்ண மாதிரியே வந்து டிசைனில் கொடுத்துருக்காங்க. இந்த ஹாலோட சைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10 அடி 15 அடி, 15 அடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஒரு ஹால் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம அந்த ஹாலில் நின்று தான் பேசிகிட்டு இருக்கோம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மாடுலர் கிச்சனை வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். கிச்சனுக்குள்ளே என்ட்ரி ஆன உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மேலே நம்மளுடைய ஸ்பேசஸ் ஏரியா வந்து கொடுத்துருக்குறாங்க. அழகாக வந்து எல்லாத்துக்குமே கபோர்ட் கொடுத்து எல்லாத்துக்குமே டோர் வந்து கொடுத்து நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு ஸ்டீல்லையும் நல்ல குவாலிட்டியில் வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஜிங்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வச்சு யூஸ் பண்ணுற மாதிரியான டைல்ஸில் மார்பிளில் கொடுத்துருக்காங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சேனல் வீடு வீட்டுமனை சந்தையிலேருந்து நான் உங்கள் ஷோபி. திருச்சியில் நம்ம இப்போ ஒரு லேண்ட் வாங்கணும்னு முடிவு பண்ணுறோன்னா அதை சுற்றி என்னெல்லாம் ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னு யோசிப்போம். நம்ம சைட்லேருந்து 5 to 10 minutes டிஸ்டன்ஸில் பஸ் ஸ்டாப் இருக்கணும், ஸ்கூல்ஸ் இருக்கணும், காலேஜஸ் இருக்கணும், ஹாஸ்பிட்டல் இருக்கணும், பெட்ரோல் பங்க் இருக்கணும்னு யோசிப்போம். அது மட்டும் இல்லை, நம்ம வாங்குற சைட்டு கேட்டட் கம்யூனிட்டியாக இருக்கணும், டிடிசிபி ரேரா அப்ரூவலோட இருக்கணும், தார் ரோடு இருக்கணும், சிசிடிவி கேமரா இருக்கணும், சோலார் ஸ்ட்ரீட் லைட் இருக்கணும், கவர்மெண்ட்டோட 3 ஃபேஸ் இபி லைன் இருக்கணும், வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்கணும். இதெல்லாம் யோசிப்போம் இல்லைங்க. இப்படி எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கிற இடம் தான் நம்ம சைட் சிகேபி அவென்யூ. அதுவும் இவ்வளோ ஃபெசிலிட்டிஸோட ஸ்கொயர் ஃபீட் 1849 ரூபா ரேட்டோட கொடுக்குறோங்க. ரிஜிஸ்ட்ரேஷனும் ஃப்ரீ பண்ணி கொடுக்குறோங்க. இந்த சைட் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனல் வீடு வீட்டு மனை சந்தையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கால் பண்ணுங்க, உங்கள் பிளாட்டை புக் பண்ணிக்கோங்க. Thank you.
இந்த கிச்சனில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாதாரணமாக எப்போவுமே யூஸ் பண்ணக்கூடிய திங்ஸ் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இந்த இடத்துல ஒரு கபோர்டு வந்து கொடுத்துருக்காங்க. கிச்சன்லேயும் விண்டோஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2 விண்டோஸ் வந்து இருக்குது. ஸோ ஏர் சர்க்குலேஷன் ஆகிறதுக்கு ஸோ இந்த இடத்துல வந்து புகை மூட்டமாக இல்லாமல் இருக்கிறதுக்கு நல்ல ஒரு ஸ்பேசியஸாக கண்டிப்பாக இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் அந்த நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அந்த இடத்துக்கு கீழே நிறையாவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூஸ் பண்ணுற மாதிரியான ஸ்பேசஸ் வந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து ப்ரொஃபஷனல் வச்சுக்கலாம், நம்மளுடைய பாத்திரங்கள் வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ அந்த மாதிரியான ஒரு மாடலர் கிச்சனாக நிறையா வந்து டிசைன்ஸோட நிறையா வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம வந்து சிலிண்டர் யூஸ் பண்ணுவோம். எனக்கு இந்த வீட்டில் வந்து ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா இந்த ஒரு விஷயம்தான். இன்றைக்கி நிறையா வீட்டில் வந்து லேடிஸ் வந்து யூஸ் பண்ணக்கூடிய என்ன அப்படின்னா இந்த பாத்திரம் கழுவுறது, காய்கறி வெட்டுறது எல்லாமே வந்து இந்த இடத்துல வந்து அட்டாச்மெண்ட்டாகவே கொடுத்துருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ எல்லா ஃபெசிலிட்டியோடையும் இருக்குது. இதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா மாஸ்டர் பெட்ரூமுக்கு போகலாம் வாங்க. இப்போ நம்ம எதுக்குள்ளே வரோம் அப்படின்னா மாஸ்டர் பெட்ரூம்குள்ளே வரோம். இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு 12ல் கீழே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளோரில் சூப்பரான ஒரு டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. உள்ளே வரும்போது நமக்கு லைட்டே தேவையில்லை, லைட்டே இல்லாமல் அவ்வளோ வெளிச்சமாக இருக்குது. இந்த பெட்ரூமை பொறுத்த வரைக்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா லாஃப்டில் நல்ல ஒரு டோர்லாம் வந்து சூப்பராக வந்து கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஃபினிஷிங் ஒர்க் வந்து சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க. திங்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த பெட்ரூம்லேயே அட்டாச்சாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கபோர்டு வந்து இருக்கும். ஸோ எல்லாமே லாக் ஃபெசிலிட்டியோட வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா ஸ்பேசியஸாக வந்து இருக்குது.
ஸோ பெட்ரூமுடைய அட்டாச்சு பாத்ரூம் வந்து பார்க்க போகிறோம். பாத்ரூம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப வந்து ஹைஜீனிக்காக நல்ல குவாலிட்டியான டைல்ஸோட ஃபுல் டைல்ஸோட கொடுத்துருக்குறாங்க. ஸோ வெஸ்டர்ன் டாய்லெட்டோட மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷவர் ஃபெசிலிட்டி ஸோ எல்லாமே வந்து கொடுத்துருக்குறாங்க. ஒரு சிங்க்கு, எல்லா மெட்டீரியல்ஸும் நல்ல ஒரு நம்பர் 1 குவாலிட்டியான மெட்டீரியல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு பட்ஜெட் ஹவுஸில் பட்ஜெட் ரேட்டில் இந்த மாதிரியான ஒரு வீடு வந்து ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் நமக்கு வந்து இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து சூப்பரான ஒரு விஷயமா வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ வாங்க இன்னொரு ரூமை வந்து நம்ம பார்க்கலாம். மேலே வந்து லாஃப்ட்டு, அதுக்கான டோரு, அதுக்கான விஷயங்கள்லாம் எல்லாமே கரெக்டாக கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமில் பொறுத்த வரைக்கும் நமக்கு பாத்ரூம் வந்து இருக்காது. ஸோ அதுக்கு வெளியே வந்து காமனான பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஒரு மாஸ்டர் பெட்ரூமில் அட்டாச்சு பாத்ரூம் அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெட்ரூம் பாத்ரூம் கிடையாது. ஸோ இங்கேயும் வந்து நமக்கான கபோர்டு வந்து பார்த்தீங்கன்னா வித் லாக்கோட வந்து கொடுத்துருக்காங்க. அதான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ எல்லாமே வந்து லாக் ஃபெசிலிட்டி இருக்கிறதுனால நம்ம வந்து ஈஸியாக வந்து லாக் பண்ணிகிட்டே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மேலே வந்து லாஃப்ட் வந்து கொடுத்துருக்காங்க, அதுக்கான டோர்ஸ் வந்து எல்லாமே இருக்குது. ஸோ நம்ம இந்த பெட்ரூமை பொறுத்த வரைக்கும் 2 விண்டோ கொடுத்துருக்காங்க ஏர் சர்க்குலேஷனுக்கு. ஸோ இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்டீலில் குவாலிட்டியான கிளாஸில் வித் வந்து அந்த வலையோட கொசு வலையோட கொடுத்துருக்காங்க. ஹாலில் இருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமனான ஒரு டாய்லெட் வந்து கொடுத்துருக்காங்க, பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இதுவுமே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து டைல்ஸோட நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு ஜிங்க்கு. ஸோ குளிக்கிறதுக்கான டேப்பு, மேலே ஷவரு. இதில் வந்து பாத்ரூமை பொறுத்த வரைக்கும் நார்மலான ஒரு பாத்ரூமாக இருக்கும், காமன் பாத்ரூமாக இருக்கும். ஃபுல்லாகவே வந்து டைல்ஸோட நல்ல ஒரு ஹைஜீனிக்காக வந்து கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், அப்படி நம்ம வீட்டிலேருந்து வெளியே வந்தோம் அப்படின்னா கொல்லப்புறம்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நம்ம டோரை திறந்துட்டு வெளியே வந்தோம் அப்படின்னா நல்ல ஒரு சிட் அவுட் ஏரியா மாதிரி இருக்குது. இந்த இடத்துல ஒரு ரெண்டரைலேருந்து ஒரு 3 அடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நல்ல ஒரு ஸ்பேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல நம்ம வந்து என்ன யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா துணி துவைக்கலாம், துணி துவைச்சி காய போடுறதுக்காக யூஸ் பண்ணிக்கக்கூடிய ஒரு பிளேஸாக வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். வீட்டிலேருந்து அப்படியே வெளியே வந்து லெஃப்ட் சைடில் வந்தோம் அப்படின்னா ஒரு கார்டன் ஏரியா மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல நமக்கான செப்டிக் டேங்க் அப்படின்றது இருக்குது. மேபி ஒரு பூச்செடியாக இருக்கலாம், இல்லை நம்ம வீட்டுக்கு தேவையான ஏதாவது ஒரு தக்காளி செடியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய லேடிஸ் வந்து ரொம்ப விரும்பக்கூடிய ஒரு இடமா இருக்கும். ஒரு நார்மலான ஒரு பட்ஜெட் ஏரியா, பட்ஜெட் ஹவுஸில் பட்ஜெட் ரேட்டில் ஒரு 1500 ஸ்கொயர் ஃபீட்டில் எனக்கு ரொம்ப ஒரு பிரமிப்பாக இருக்குது. ஸோ இந்த நம்ம சுஜாதா ரியல் எஸ்டேட் கம்பெனி ஒரு சூப்பராக வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்கன்னு தான் சொல்ல முடியும். கண்டிப்பாக வந்து இந்த ஒரு பட்ஜெட்டில் உங்களுக்கு ஒரு வீடு கிடைக்கிது, தஞ்சாவூரில் கிடைக்கிது அப்படின்னா உண்மையிலே வந்து ஒரு சூப்பரான ஒரு ஸ்பேஸாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மனையை, அந்த வீடை உங்களுடைய சொந்த வீடாக ஆக்குங்க. Thank you. ஒரு சுற்றியும் வந்து குடியிருப்பு பகுதியில் நம்மளுடைய வீடு, இந்த வீடு அமைஞ்சிருக்கு. அந்த வீட்டில் தான் நம்ம வந்து இப்போ வீலாக எடுத்து பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீட்டுடைய எண்டுக்கு வந்து வந்துட்டோம்.
மொட்டை மாடியிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூலிங் ரூஃப் டைல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து அந்த வெயிலோடைய தாக்கம் வந்து வீட்டில் வந்து இருக்காது. ஸோ வீடு வந்து எப்போவுமே வந்து கூலிங்காக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு டேங்க் வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. தண்ணி டேங்கு கிட்டத்தட்ட 750 லிட்டரில் ஆசீர்வாத் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூப்பரான குவாலிட்டியான டேங்க் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த லே அவுட்டில் எப்போவுமே இந்த எந்த ஒரு லே அவுட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா 2 ஃபேஸ் மட்டும் தான் வந்து இபி கொடுப்பாங்க. இந்த லே அவுட்டை பொறுத்த வரைக்கும் கொடுத்துருக்கிற கனெக்ஷனே வந்து பார்த்தீங்கன்னா 3 ஃபேஸ் வந்து இபி தான். அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து எல்லா ஃபேஸ்லேயுமே ரொம்ப ஸ்பீடாகவே நிறையாவே வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டுடைய ப்ரைஸ் கண்டிப்பாக வந்து நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உண்மையிலே நான் வந்து சொல்ல போனோம் அப்படின்னா இன்றைக்கி எல்லாருமே வந்து நார்மலாக ஒரு நல்ல இன்கம் எடுத்துகிட்டு இருப்பாங்க இல்லையா? ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி வந்து இருப்பாங்க. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபரும் வாங்கக்கூடிய அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான் 47 லட்ச ரூபா தான். ஓகேங்களா? ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 900 சதுர அடி இடத்துல வந்து பில்டப் பண்ணியிருக்காங்க. ஒரு 2 BHK house. So எதுவுமே வந்து குறை சொல்லவே முடியாது. ஹாலும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது. 10க்கு 12 ஒரு master bedroom with attach bathroom, 10க்கு 10 இன்னொரு பெட்ரூமு, நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஒரு பெட்ரூமு. அது மட்டும் இல்லாமல் கார் பார்க்கிங்கு, ஸோ சைடில் வந்து ஸ்பேஸு. ஸோ இவ்வளோ ஸ்பேசியஸாக ஒரு வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 47 லட்ச ரூபா பட்ஜெட்டில் நம்ம கிடைக்குது அப்படின்னா நம்ம ஏன் அது வாங்கக்கூடாது? ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடு உங்களுடைய வீடாக வந்து இருக்கிறதுக்கு என்னோட சைட்லேருந்து மனமார்ந்த வாழ்த்துக்கள். இது போன்ற மேலும் தகவல்களுக்கு நம்மளுடைய வீடு வீட்டுமனை சேனலை வந்து பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்குமே வந்து நிறையா ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா எந்த ஒரு பட்ஜெட் ஹவுஸு உங்களுடைய ஃப்ரெண்டு தேடிட்டு இருக்க ஹவுஸாக இருக்கலாம், உங்கள் ரிலேட்டிவ் தேடிட்டு இருக்க ஹவுஸாக இருக்கலாம், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் உங்கள் உமர். Thank you so much.